வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இன்னைக்கெல்லாம் சினிமா வேற விதமா மாறிடுச்சு. கதைக்காக நாம நடிகர்களை தேர்வு செய்வது போய் நடிகர்களுக்காகவே கதையை உண்டு பண்ணுகிற அளவுக்கெல்லாம் நம்ம மாறிட்டோம். ஒரு டைரக்டரும் ஒரு நடிகரும் இணைந்தால் நல்ல படம் கொடுக்க முடியுங்கிறது, ஹிட்டு கொடுக்கறது, வெற்றி கொடுக்கறது, வசூல் அள்ளுறதுங்கிறதெல்லாம் அந்த விஷயத்துக்குள்ளார நான் போகலை. ஒரு நல்ல படம், காலம் கடந்தும் நிற்கக்கூடிய படங்கள், அப்படி காலம் கடந்தும் நிற்கக்கூடிய படங்களை கொடுப்பவர்கள் தான் சிறந்த கலைஞர்களாக இன்னைக்கு வரைக்க என்றைக்கு வரைக்க கொண்டாடப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அப்படி நம்ம கொண்டாடப்படக்கூடிய ஒரு இயக்குனர் யாரு அப்படின்னாக்க ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. இப்போ நம்ம A.P. Nagarajan சாரை பார்ப்போம். A.P. Nagarajan சாருக்கும் Sivaji Ganesan சாருக்கும் அப்படி ஒரு பந்தம், நட்பு, உறவு, காதல் அப்படி இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆக ஒரு ஹீரோவும் ஒரு இயக்குனரும் ஒரு கணவன் மனைவி மாதிரி தான் பார்க்கணும். அப்படி ரெண்டு பேரும் அப்படி ஒரு அட்டாச்மெண்ட்டோட இருந்தாதான் அந்த படம் அப்படி ஒரு உயிரோட இருந்து நம்ம செத்த பிற்பாடும் கூட அந்த படங்கள் ஒரு ஜீவனை போல் உலா வந்து கொண்டே இருக்கும், பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி பேசப்பட்டு கொண்டே இருக்கிற, எத்தனை நூற்றாண்டுகளானாலும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிற படங்களை கொடுத்த அந்த கூட்டணி தான் நடிகர் திலகம் A.P. Nagarajan. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த கூட்டணி. இவங்க கூட்டணியில வந்த மிக முக்கியமான படம் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கெல்லாம் தெரியும், தில்லானா மோகனாம்பாளுக்கு இணையா எந்த படத்தை நீங்க சொல்லுவீங்க சொல்லுங்க? கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் ஆனந்த விகடன்ல எழுதிய அந்த தில்லானா மோகனாம்பாள் அப்படிங்கிற அந்த நாவலை, அந்த நாவலுடைய ஜீவன் கெடாமல் படம் எடுத்தது இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம். இந்த படத்துக்குள்ளார ஒரு நல்லது நடந்துச்சுனாக்கா எல்லா நல்லதுகளும் சேர்ந்துடும் அப்படிங்கிறது மாதிரி எல்லா விஷயங்களும் அழகழகா அழகழகா சேர்ந்துச்சு. கதாபாத்திரங்கள் அவ்வளவு உயிர் போட எல்லா கதாபாத்திரத்தையுமே வடிவமைச்சிருப்பாரு. அதனாலதான் வடிவாம்பாளையும் நம்ம மனசுல இருக்கும், வைத்தியும் நம்ம மனசுல இருப்பார், அந்த அனந்தபுரி ஜமீனும் நம்ம மனசுல இருப்பார், மதன்பூர் ஜமீன்தாராக நம்பியாரும் நம்ம மனசுல இருப்பார், நம்பியாருடைய மனைவியும் நம்ம மனசுல அப்படியே இடம் பிடிப்பாங்க. நாகையாவிலேருந்து அத்தனை பேருமே இந்த கதாபாத்திரங்கள், படத்துல இருக்கிற அத்தனை கதாபாத்திரங்களுமே நாம மறக்கவே முடியாத கதாபாத்திரங்கள். அப்படி உருவாக்கியவர் தான், நம்ம காட்சிக்கு கொண்டு வந்தவர் தான் A.P. Nagarajan sir. Thillana Mohanambal படத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா Sivaji Ganesan வேற ஒரு விதமான Sivaji யா அதில் இருப்பார். Sivaji யினுடைய அந்த ஸ்டைல் எதுவுமே அந்த படத்தில் இருக்காது. அப்படியே ஒரு பவ்யமான நடை, பவ்யமான பாடி லாங்குவேஜ்னு மாறி இருப்பார். ஏபி நாகராஜனும் Sivaji அவர்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணின Thillana Mohanambal அவங்களுடைய கூட்டணியில வந்த 9வது படம். ஆமாம், இதை பற்றி நான் ஒரு கட்டுரையே எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை குறிப்பிட்டு எனக்கு என்னுடைய நண்பர் சிவகுமார் அப்படிங்கிறவரே ஃபோன் பண்ணி, மாப்பிள்ள அதை பற்றி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதாவது தமிழ் சினிமாவில் முதல்ல பக்தி படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக நம்ம ரசிகர்களுக்கு கன்வே பண்ணினதுல வந்து A.P. Nagarajan தனித்துவம் வாய்ந்தவர். அதற்கு பிறகு கே சங்கர்லேருந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லேருந்தெல்லாம் அந்த மாதிரியான படங்கள் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ராமநாராயணன் பண்ணினதெல்லாம் வேற ஒரு ஜாலம். ஆனால் இவருடைய இது வந்து டிப்பிக்கல் பக்தி அப்படிங்கிறது இருக்கும். Thiruvilaiyadal புராணம் அப்படிங்கிற அவ்வளவு பிரம்மாண்டத்தை அழகா திருவிளையாடல்னு சுருக்கி கொடுத்தவர், சரஸ்வதி சபதம் பண்ணியவர், திருவருட்செல்வர் பண்ணியவர், Thirumal Perumai பண்ணியவர், Kandhan Karunai பண்ணியவர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். A.P. Nagarajan சாரையும் Sivaji சார் இந்த ரெண்டு பேருடைய கூட்டணி. சின்ன வயசுலேயே நாடகத்துக்குள்ளார வந்துட்டாரு A.P. Nagarajan sir. ஆமாம், சின்ன வயசு இளைஞ சின்ன பையனாக இருக்கும் போதிலிருந்தே வந்தவர். கமலஹாசன் டிகேஎஸ் அந்த நாடக குழுவில் இருந்தார் இல்லையா, சண்முகம் அண்ணாச்சிக்கிட்ட, அந்த டிகேஎஸ் அந்த சகோதரர்களுடைய நாடக குழுவில் அந்த காலத்திலேயே போய் இணைந்து கொண்டு வேலை பார்த்து பணியாற்றியவர் தான் A.P. Nagarajan sir. கிட்டத்தட்ட 1953வது வருஷம், 1952வது வருஷத்துல Sivaji Ganesan சாருடைய முதல் படமான பராசக்தி வருது. 1953வது வருஷத்துல திரைக்கதை வசனம் எழுதுறார் A.P. Nagarajan ஒரு படத்துக்கு. அந்த படம் நால்வர் அப்படிங்கிற திரைப்படம். அப்புறம் 52ல Sivaji சார் வரார். 53ல இவரும் சினிமாவுக்குள்ளார என்ட்ரி ஆயிட்டார். 53, 54, 55. 1956வது வருஷத்துல Sivaji Ganesan சாருடைய Naan Petra Selvam அப்படின்னு ஒரு திரைப்படம், பிரமாதமான படம். அந்த Naan Petra Selvam படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதுவதற்காக பணியில் அமர்த்தப்படுகிறார் A.P. Nagarajan. அங்கதான் A.P. நாகராஜனுக்கும் Sivaji Ganesan சாருக்குமான ஒரு நட்பு ஆரம்பிக்குது. Naan Petra Selvam அப்படின்னு A.P. Nagarajan Sivaji யை கொண்டாடுவார். நான் பெற்ற செல்வம்னு A.P. Nagarajan அவர்களை நடிகர் திலகம் கொண்டாடினார். இப்படியாகத்தான் Naan Petra Selvam படத்தின் மூலமாக 1956வது வருஷத்துல திரைக்கதை வசனம் எழுதினார் A.P. Nagarajan, Sivaji sir படம் அது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கேப். 1962வது வருஷம் அப்ப என்ன பண்றாரு, Vadivukku Valai Kaappu அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா A.P. Nagarajan அப்படிங்கிற வசனகர்த்தா, கதாசிரியர், எழுத்தாளர், டைரக்டராக வருகிறார். Vadivukku Valai Kaappu அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய நாயகன் நடிகர் திலகம் Sivaji சார். அப்ப ரெண்டு பேருக்குமான அந்த உறவு இன்னும் அதிகரிச்சதனுடைய விளைவாக இந்த படம், இதையடுத்து இன்னும் பலப்பட்டதுனால அடுத்தடுத்த படங்கள். 1962வது வருஷத்துல வந்த வடிவுக்கு வளைகாப்பு படத்துல இன்னொரு படத்தினுடைய தொடர்பாக இன்னொரு விஷயமும் சொல்றேன். நம்ம நடிகை வடிவுக்கரசி அம்மா இருக்காங்க இல்லையா, நடிகை வடிவுக்கரசி அம்மாவுடைய பெரியப்பா தான் A.P. Nagarajan ஐயா. Vadivukku Valai Kaappu படம் வந்த சமயத்துல 1962வது வருஷத்துல வடிவுக்கரசி அம்மா பிறந்ததுனால வடிவுக்கு வளைகாப்பு படம் வந்த சமயத்துல அதனால இவங்க வடிவுக்கரசி அப்படின்னு வடிவுக்கரசி அம்மாவுக்கு பெயர் சூட்டினார்களாம். இதை வடிவுக்கரசி அம்மாவை நான் பேட்டி எடுத்த போது அவர்கள் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு தகவலா சொல்லிடுறேன். இந்த சமயத்துல என் அம்மா மாதிரி திகழ்கிற வடிவுக்கரசி அம்மாவுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அப்புறம் Sivaji சாருடைய Kulamagale Radhai, பிரமாதமான நடிப்புங்க Sivaji சார். அந்த படத்தை A.P. Nagarajan sir direct பண்றாரு அதே வருஷத்துல 1962. அப்புறம் 1964வது வருஷத்துல A.P. Nagarajan சாருக்கு ஒரு ஆசை பாருங்க, Sivaji சாரை ஏன் 9 வேடங்கள்ல நடிக்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் யோசித்ததனுடைய விளைவு தான் Navarathiri திரைப்படம். ஆமா, அவரே தயாரிப்பாளருங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். விஜயலட்சுமி சினி கம்பைன்ஸ் அப்படிங்கிற பேனர்ல A.P. Nagarajan ஐயாவே படங்களை தயாரிப்பார். ஆரம்ப கட்டத்துல A.P. Nagarajan அவர்களும் நடிகர் VK Ramasamy அவர்களும் சேர்ந்து படங்களை எல்லாம் தயாரிச்சிட்டு இருந்தாங்கன்றதும் ஒரு வரலாறு. அதற்கு பிறகு A.P. Nagarajan தனியாக வந்து படத்தை தயாரித்து இயக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. அதற்கப்புறம் VK Ramasamy அவர்கள் தனியாகவே படத்தை தயாரித்தார் அப்படிங்கிறதும், அப்படி தயாரித்து நஷ்டத்துல அவர் போயிட்டதுனால A.P. நாகராஜன்ல இருந்து வெளியில வந்து கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு, சில படங்கள்லாம் VK Ramasamy தனியா எடுத்து அப்படிங்கிற சமயத்துல உடனடியாக KS கோபாலகிருஷ்ணனை அழைத்த Sivaji Ganesan, நம்ம ராமுவுக்கு ஒரு படம் நான் பண்றேன், குறைஞ்ச பட்ஜெட்ல டக்குன்னு ஒரு கதை ரெடி பண்ணி 20 நாள்ல படத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி KS கோபாலகிருஷ்ணன்ட்ட சொல்ல, KS Gopalakrishnan ஒரு கதை பண்ணாரு. VK Ramasamy அந்த படத்தை தயாரிச்சாரு. Sivaji சார், KR Vijayan எல்லாரையுமே நடிக்க கூப்பிட்டு Sivaji சார் அதை ஆர்கனைஸ் பண்ணி நடிச்சு டக்கு டக்குன்னு படத்தை எடுத்து கொடுத்து அந்த படத்தின் மூலமாக VK Ramasamy அவர்களுக்கு கடன் அடைந்தது, செல்வம் கிடைத்தது. அந்த படத்தோட பேரு செல்வம். இத தகவலையும் ஒரு உபரி தகவலா இதுக்குள்ளார நான் சொல்லிக்கிறேன். 1964வது வருஷத்துல A.P. Nagarajan sir தயாரித்து இயக்கிய Sivaji Ganesan 9 வேடங்களில் நடித்த அந்த Navarathiri திரைப்படத்தை நம்மளால மறக்கவே முடியாது. Sivaji Ganesan சாருடைய 100வது படமாகவும் Navarathiri அமைந்தது அப்படிங்கிறது கூடுதல் சரித்திரம், கூடுதல் மகத்துவம். இதற்கு அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா 1965லயே பார்த்தீங்கன்னாக்கா வருஷா வருஷம் Sivaji சார் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே வந்திருக்காரு. ஒன்னு, BR Pantulu அவர்களுக்கு ஒரு படம், ஏபி நாகராஜனுக்கு ஒரு படம், ஏ பீம்சிங்க்கு ஒரு படம், இப்படின்னு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நீங்க இந்த Sivaji சாருடைய படங்கள் பட்டியலை பார்த்தீங்கன்னாக்கா இது உங்களுக்கு தெரியும். அடுத்தாப்புல 1965வது வருஷத்துல என்ன பண்றாரு, Thiruvilaiyadal அப்படிங்கிற படத்தை எடுக்கிறார். தயாரித்து டைரக்ட் பண்றாரு A.P. Nagarajan. கிட்டத்தட்ட Thiruvilaiyadal வந்து அது ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம உண்மையிலேயே இந்த Thiruvilaiyadal படத்தினுடைய கதை ஒளிச்சித்திரம் ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அது இல்லாத கோவில்களே கிடையாது, கல்யாண மண்டபம் கிடையாது, கல்யாணம் கிடையாது, காது குத்து கிடையாது, வளகாப்பு கிடையாது, சீமந்தம் கிடையாது. எங்க கோவில் பொங்கல் திருவிழா எங்கேயா இருந்தாலும் Thiruvilaiyadal ஒளிச்சித்திரத்தை போட்டா போதும், அங்க பாட்டுக்கு வேலை நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய பாப்புலர் ஆனிச்சு. இதே அளவுக்கு பாப்புலர் ஆனதுதான் கல்யாண பரிசனுடைய அந்த எழுத்தாளர் வைரவன்கிற அந்த காமெடி மட்டுமே பயங்கர ஹிட் ஆனிச்சு. இதுவும் ஒரு விஷயம், கொசு தகவலா சொல்றேன். கல்யாண பரிசு காமெடி அந்த ரெக்கார்டே வந்து அவ்வளவு பேரும் கேட்டது அந்த காலத்துலலாம். அதற்கு பிறகு அவர் என்ன பண்ணாரு, 62வது வருஷத்துல எப்படி Sivaji சார் கூட அப்படியே ஒரு இதாகி ஒரு அப்படியே ஜெல் ஆகிட்டே வராரோ, அதுக்கப்புறமா Thiruvilaiyadal படத்தை 1965 1965வது வருடத்துல அதை பண்றாரு. அதற்கு அடுத்து 66வது வருஷத்திலேயே சரஸ்வதி சபதம் அப்படிங்கிற படத்தை A.P. Nagarajan பண்ணி அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதற்கு அடுத்தாப்புல 1967வது வருஷத்துல Kandhan Karunai அப்படின்னு Thiruvilaiyadal தராரு, சரஸ்வதி சபதம் கொடுக்குறாரு. 3வது வருஷம் அதுக்கு அடுத்தாப்புலே Kandhan Karunai தராரு. அதற்கு அடுத்தாப்புல அதே 1967ல Kandhan Karunai வந்த சமயத்திலேயே Sivaji Ganesan நடிப்பில் A.P. Nagarajan தயாரித்து இயக்கிய திருவருட்செல்வர் அப்படிங்கிற திரைப்படம் நம்ம வாழ்க்கையில Sivaji யினுடைய உயிர்ப்பான நடிப்புகள்ல அது ஒரு மணிமகுடம் அப்படின்னு தான் சொல்லணும். காஞ்சி மகா பெரியவா மாதிரியே அந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு எல்லாமே சொல்லப்பட்டதெல்லாமே மிகப்பெரிய சரித்திரம். அது கொன்னூர்பார் தலைவர் Sivaji. இதற்கு அடுத்தாப்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1962ல இருந்தே Sivaji யை ரசிச்சு ரசிச்சு எடுத்துட்டு இருந்தார் A.P. Nagarajan. 67வது வருஷத்துல சீதா அப்படின்னு ஒரு படம், அது வந்து ஜெமினி கணேசனை வச்சு டைரக்ட் பண்ணார்.
சீதா. 1968வது வருஷம் Sivaji யோட திரும்ப 2 படம் பண்றாரு. 67ல Kandhan Karunai ஒரு படமும், அதற்கு அடுத்தாப்புல திருவருட்செல்வரும் பண்ண மாதிரி 1968ஆம் ஆண்டு, அந்த வருஷம் தான் நான் பிறந்தேன், 1968வது ஆண்டு A.P. Nagarajan 2 படங்களை தயாரித்து டைரக்ட் பண்றாரு. அந்த 2 படங்கள் Sivaji சாரை வச்சு எடுக்கிறார். அந்த படம் ஒன்று Thirumal Perumai, பின்னிடுவார், அப்படியே ஒரு வைஷ்ணவராகவே காட்சி தருவார். அதற்கு அடுத்தாப்புல அந்த சிக்கல் சண்முகசுந்தரம், மோகனாங்கி, வைத்தி, வடிவாம்பாள், ஞாபகம் இருக்கா? Thillana Mohanambal 1968வது. ஸோ ஏபி நாகராஜனும் Sivaji கணேசனும் இணைந்து ஒர்க் பண்ணின 9வது படம் தான் Thillana Mohanambal. Thiruvilaiyadal படத்தினுடைய அந்த ஒளிச்சித்திரம் ரெக்கார்டு பயங்கர ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னது போலவே சரஸ்வதி சபதம் படத்தினுடைய ஒளிச்சித்திரமும் ஊர் திருவிழாக்கள்ல கல்யாண வீடுகள்ல ஒளிச்சித்திரமாக போடப்பட்டது. அதே போல Thillana Mohanambal திரைப்படமும் கூட திரையிட்ட பல தேட்டர்ல 100 நாள் கொண்டாடப்பட்ட படம் அது. அதே போல பல இடங்கள்ல 100 நாள் தாண்டி அதற்கு அடுத்தாப்புல இன்னொரு தேட்டர்ல அங்கேயும் ஒரு 50 நாள் 60 நாள்னு ஓடிய படம் அது. வெள்ளி விழா படமாக அமைந்து நல்லதொரு வசூலை குவித்த ஒரு மிக முக்கியமான படம். இன்னைக்கு ஒரு தமிழ் சினிமாவினுடைய 100 ஆண்டுகளை கடந்து போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம அப்படி ஒரு சிறந்த 100 படங்கள்னு எடுத்தோம்னாக்க கண்டிப்பா அதுல Thillana Mohanambal அந்த படத்துக்கு ஒரு தனி இடம் ஒன்று கண்டிப்பா கொடுப்போம் நாம். அப்புறம் 68க்கு பிறகு கூட Thillana Mohanambal வெளிவந்த 1968ஆம் ஆண்டுக்கு பிறகும் கூட Sivaji யை வச்சு A.P. Nagarajan டைரக்ட் பண்ணார். ஆனா அதுக்கு முன்னாடிலாம் வந்த படத்தை அளவுக்கு கடைசியாக வந்த அந்த 68வது வருஷத்துல வந்த Thillana Mohanambal அளவுக்கு மற்ற படங்கள் அமையல அப்படிங்கிறது தான் நிஜம். அதற்கு பிறகு A.P. Nagarajan எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் கூட எடுத்ததில்லை. ஆனா ஒரே ஒரு படம் எடுத்தார் A.P. Nagarajan. எப்பன்னாக்க 70களுடைய மத்தியில எம்ஜிஆருடைய அரசியல் பிரவேசம் வந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் A.P. Nagarajan அவர்கள் ஒரே ஒரு படம் எம்ஜிஆரை வைத்து தயாரித்து டைரக்ட் செய்தார். அந்த படம் A.P. Nagarajan ஐயாவுடைய கடைசி படம். எம்ஜிஆர் Sivaji யை வைத்து வடிவுக்கு வளைகாப்புன்னு A.P. Nagarajan முதல் படம் எடுத்தார். எம்ஜிஆரை வைத்து A.P. Nagarajan தயாரித்து இயக்கிய அந்த கடைசி படம் நவரத்தினம். Sivaji க்கு Navarathiri, எம்ஜிஆருக்கு நவரத்தினம். உண்மையிலேயே தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ரத்தினம் தான் ஏபிஎன் என்று எல்லோராலும் குறிப்பிடப்படுகிற A.P. Nagarajan ஐயா. இந்த தருணத்தில் A.P. Nagarajan ஐயாவை நாம் வணங்கி போற்றுவோம். வணக்கம்.